திருச்சிம்பலம் தென்னாருடைய போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாத பழங்களை பத்தி தான் பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமா இருக்கு குருவும் செவ்வாயும் சேர போறாங்க குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கறது சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான அமைப்பு பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாமே ஒரு அமைப்பா இருக்கும் இந்த குரு மங்கள யோகம் யாருக்கெல்லாம் இந்த மாதம் இந்த யோகத்தை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நாம வரக்கூடிய வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம் விருச்சிக ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் விருச்சிக ராசிக்கு மிக பெரிய யோகம் ஏன்னா உங்க ராசி அதிபதி குருவோட சேரப்போகிறார் குரு மங்கள யோகம் யாருக்கு வேலை செய்யுதோ இல்லையோ உங்களுக்கு தான் முதல்ல வேலை செய்யும் குருவினுடைய பார்வையிலும் செவ்வாயினு அதாவது உங்கள் ராசிக்கு செவ்வாய் ராசிநாதனாகி ராசியை பார்ப்பது மிகப்பெரிய யோகம் எந்த இடத்தில் இருந்தாலும் ராசியை செவ்வாய் பார்க்கிறாலும் நேரடியாக உங்கள் ராசியை பார்ப்பாங்க செவ்வாய் இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கும்பொழுது பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து விபரீத ராஜயோகங்கள் எங்கே போனாலும் பெயர் புகழ் கிடைப்பது அதே போல் உங்களை வந்து யாராவது ஒருத்தர் வந்து தப்பாக நினைச்சிட்டு இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகமான காலகட்டங்களாக மாறும் அப்படிங்கிறது உங்களால் இருக்கக்கூடிய தப்பான பார்வை தப்பான கண்ணோட்டங்கள் எல்லாமே மாறும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் இடம் வீடு பூமி சொத்துக்கள் நிலங்கள் விவசாய நிலங்கள் இதெல்லாமே வாங்கிறதுக்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பார் ராசிக்காரர்கள் யாராவது இது சார்ந்து எதாவது வாங்கலான்ட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே இதெல்லாமே உங்களுக்கு கை வந்து சேரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது அதனால ரெடியா இருங்க ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னாலும் உங்களுக்கு வாகனங்களையும் குடிக்கிறதுனால ஏதாவது ஒரு வண்டி வாகனங்கள் மாற்ற வேண்டியது அல்லது வண்டி வாகனத்தினால ஏதாவது ஒரு யோகங்கள் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அவர் யார் உங்களுக்கு குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய கிரகம் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய கிரகம் முதல்லையும் ஒரு ஆசியை பார்த்துட்டு மிகப்பெரிய யோகம் அப்போ லக்னாதிபதி அதாவது ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாயோட சேர்ந்து பார்க்கும்போது இன்னும் யோகங்கள் அதிகமாக வேலை செய்யும் அதே போல சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி இந்த ஏழாம் அதிபதி வந்து எட்டில் இருந்தார் ஏழாம் தேதிக்கு மேலே ஒன்பதாம் தேதிக்கு போறார் அப்போ அவர் மூலமாகவோ மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக உண்டு சுக்ரன் ஏழுக்குடைய ஒன்பதாம் தேதிக்கு போனால் மனைவி மூலமாகவோ அல்லது கணவர் மூலமாகவோ உங்களுக்கு சந்தோஷங்கள் பாக்கியங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு நல்ல விஷயங்கள் எல்லாமே காதுக்கு வந்து கிடைக்கும் நல்ல குரு அமைவதற்குண்டான வாய்ப்பையும் உண்டு கணக்கு மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறையும் திருமண வரன்கள் இந்த வருடம் அதாவது இந்த மாதம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு இந்த மாதம் நீங்கள் பெண் பார்க்கறது மாப்பிள்ள பார்க்கறது பண்ணுங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வரணா நீங்கள் எதிர்பார்த்த வரணா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏழாம் அதிபதி ஒன்பதில் பாக்கியஸ்தானத்தில் அப்போது நீங்கள் செஞ்சு நல்ல பாகியத்துக்குண்டான நல்ல வரணாக கிடைக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அடுத்து புதன் பாருங்கள் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கார் அடுத்தது பத்தாம் வீட்டுக்கு வருவார் அதே போல சூரியன் உங்களுக்கு பதினேழாம் தேதி வரைக்கும் எட்டுல இருந்து மறுபடியும் பதினேழாம் தேதிக்கு மேலே ஒன்பதுக்கு வருவார் அப்ப இந்த புதனும் அதே போல் உங்களுக்கு சூரியனும் பதினாறு பத்தொம்பதில் மாறுறாங்க இது ரெண்டுமே உங்களுடைய ராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒன்பது மற்றும் பத்து ஒன்பது பத்து அப்படின்னா பாக்கியங்கள் தொழில் அப்படின்னு சொல்கிறோம் அப்போது ஏகதேசமும் உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு மேலே நல்ல தொழில் அமையும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்பது பத்து தொடர்பு ஏற்படுறதுனால அப்பா தொழில் எடுத்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அல்லது அப்பாவே உங்களுக்கு தொழிலுக்கு ஏதாவது உதவி பண்ணுவாங்க வேலையே இல்லாம இருந்து இருக்கிறீங்க சொந்த தொழில் பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாசம் அதை மூவ் பண்ணுங்க நிச்சயமாக நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு ஏதாவது ஒரு வழிவகைகளை கிரகங்கள் அதற்கு உங்களுக்கு வழியை கொடுக்கும் அதுவும் ஒன்பதாம் அதிபதி உங்க தந்தை மூலமாகவே கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு அப்பா கிட்ட ஏதாவது உதவிகள் வேணும் பணம் ஏதாவது வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் கேளுங்க கிடைக்கும் அதுல மாற்றமே இல்லை உங்க ஜாதத்துல சனி வக்கிரமாக இருந்தால் நீங்க எதிர்பார்த்ததா ஏன்னா இப்ப வக்கர திருடி போயிட்டு இருக்கு அப்போ உங்க ஜாதத்துல சனி வக்கிரமாக இருந்தால் நீங்க எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடையக்கூடிய அமைப்பையும் இந்த இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க ஜாதகத்தில் தசா புத்தி மட்டும் நல்லா இருந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்தை விட இன்னும் பலமடங்கான மடங்கான வெட்டிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறதுல மாற்றமே இல்ல வாழ்த்துக்கள் நன்றி இன்னும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லைமலம் நரசிம்மத்திருவிகளை சரணம்